வீர பேரரசி வேலு நாச்சியாருக்கு, வீர பேரரசி வேலு நாச்சியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
மான தமிழர்கள் செய்கின்றோம்.
மான தமிழர்கள் செய்கின்றோம்.
வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இழந்த நிலத்தை மீட்டெடுத்த வேலு நாச்சியாருக்கு வீர வணக்கம்.
ஒன்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழாய் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
வேலு நாச்சியார் புகழ் வாழியவே.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். எங்கள் பாட்டி வேலு நாச்சியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். சீமான் தம்பிகளின் வீர வணக்கம்,
சீமான் தம்பிகளின் வீர வணக்கம்.
பிரபாகரன் பிள்ளைகளின் வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
சீமான் தம்பிகளின் வீர வணக்கம், மான மறவர்களின் வீர வணக்கம், மான தமிழர்கள் செய்கின்றோம், மான மறவர்கள் செய்கின்றோம். வீர பெரும் பாட்டியாரு,
வீர பெரும் பாட்டியாரு,
வேலு நாச்சியார் புகழ் வாழியவே,
வேலு நாச்சியார் புகழ் வாழியவே,
வேலு நாச்சியார் புகழ் வாழியவே,
வேலு நாச்சியார் புகழ் வாழியவே.
வீர பேரரசி வேலு நாச்சியாருக்கு,
வீர பேரரசி வேலு நாச்சியாருக்கு,
வீர பேரரசி வேலு நாச்சியாருக்கு
வீர பேரரசி வேலு நாச்சியாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியின்
நாம் தமிழர் கட்சியின்
நெஞ்சை நிமிர்த்திய வீர வணக்கம்,
நெஞ்சை நிமிர்த்திய வீர வணக்கம்,
நெஞ்சை நிமிர்த்திய வீர வணக்கம்,
நெஞ்சை நிமிர்த்திய வீர வணக்கம்.
வீர வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
மான தமிழர்கள் செய்கின்றோம்,
மான தமிழர்கள் செய்கின்றோம்,
மான தமிழர்கள் செய்கின்றோம்,
மான தமிழர்கள் செய்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சீமான் தம்பிகளின் வீர வணக்கம்,
சீமான் தம்பிகளின் வீர வணக்கம்,
சீமான் தம்பிகளின் வீர வணக்கம்,
சீமான் தம்பிகளின் வீர வணக்கம்.
மான மறவர்களின் வீர வணக்கம்,
மான மறவர்களின் வீர வணக்கம்,
மான மறவர்களின் வீர வணக்கம்,
மான மறவர்களின் வீர வணக்கம்.
ஒரே ரத்தம் அதே ரத்தம்,
ஒரே ரத்தம் அதே ரத்தம்,
ஒரே ரத்தம் அதே ரத்தம்.
வேலு நாச்சியாருக்கு வீர வணக்கம்.
இழந்த நிலத்தை மீட்டெடுத்த வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். ஒரே ரத்தம் அதே வீரம், ஒரே ரத்தம் அதே வீரம், ஒரே ரத்தம் அதே வீரம். வீர வணக்கம், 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 வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம் செய்கின்றோம். மான தமிழர்கள் செய்கின்றோம். நாம் தமிழர் கட்சியின் நெஞ்சை நிமிர்த்திய வீர வணக்கம். சீமான் தம்பிகளின் வீர வணக்கம். வாழிய வாழிய வாழியவே வீர பெரும்பாட்டியார் வேலு நாச்சியார் புகழ் வாழியவே. இழந்த மண்ணை மீட்டெடுத்த, இழந்த மண்ணை மீட்டெடுத்த வேலு நாச்சியார் புகழ் வாழியவே.
வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மொழி மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் என் தமிழ் மீது வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது முடி துயில்கின்ற வீர வேங்கையின் மீது உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம். உறுதி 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 உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. ஒன்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழாய் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
வேலு நாச்சியார் புகழ் வாழியவே.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். எங்கள் பாட்டி வேலு நாச்சியாருக்கு எங்கள் பாட்டி வேலு நாச்சியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சிவகங்கையை மீட்டெடுத்த இழந்த மண்ணை
வீர வணக்கம் செலுத்த வருகை தந்திருக்கும் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
இருங்க இருங்க இருங்க, அப்படியே நில்லுங்க. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் அப்பத்தா வேலு நாச்சியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நெஞ்சை நிமிர்த்திய வீர வணக்கம், நெஞ்சை நிமிர்த்திய வீர வணக்கம். சீமான் தம்பிகளின் வீர வணக்கம், சீமான் தம்பிகள் வீர வணக்கம். பிரபாகரன் பிள்ளைகளின் வீர வணக்கம், பிரபாகரன் பிள்ளைகள் வீர வணக்கம், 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 வீர வணக்கம். எங்கள் அப்பத்தா வேலு நாச்சியாருக்கு எங்கள் அப்பத்தா வேலு நாச்சியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம். சீமான் தம்பிகள்.
செய்கின்றோம்.
சீமான் தம்பிகள் செய்கின்றோம்.
பிரபாகரன் பிள்ளைகள் செய்கின்றோம்.
பிரபாகரன் பிள்ளைகள் செய்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் அப்பத்தா வேலு நாச்சியாருக்கு.
எங்கள் அப்பத்தா வேலு நாச்சியாருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மான தமிழர்களின் வீர வணக்கம்.
மான தமிழரின் வீர வணக்கம்.
மான தமிழர்களின் வீர வணக்கம்.
மான தமிழரின் வீர வணக்கம்.
இழந்த நிலத்தை மீட்டெடுத்த, வென்றெடுத்த எங்கள் அப்பத்தா வீர வணக்கம், வீர வணக்கம்.
இழந்த மண்ணை மீட்டெடுத்த, வீர வணக்கம், வீர வணக்கம்.
சீமான் தம்பிகளின் வீர வணக்கம்.
சீமான் தம்பிகள் வீர வணக்கம்.
பிரபாகரன் பிள்ளைகளின் வீர வணக்கம். வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
நாம் தமிழர் செய்கின்றோம். நாம் தமிழர் கட்சியின் வீர வணக்கம். பிரபாகரன் பிள்ளைகளின் வீர வணக்கம். சீமான் தம்பிகளின் வீர வணக்கம்.
வாழிய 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 வாழியவே வேலு நாச்சியார் புகழ் வாழியவே. வீர பேரரசி வேலு நாச்சியாருக்கு, வீர பேரரசி வேலு நாச்சியாருக்கு. நாம் தமிழர் கட்சியின் நெஞ்சை நிமிர்த்திய வீர வணக்கம். நெஞ்சை நிமிர்த்திய வீர வணக்கம். சீமான் தம்பிகளின் வீர வணக்கம். மான மறவர்களின் வீர வணக்கம். மான தமிழர்கள் செய்கின்றோம். மான மறவர்கள் செய்கின்றோம். வாழிய வாழிய வாழியவே.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மொழியாகிய எங்கள் முன்சாமி. தண்ணீர் உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும். வரலாற்றின் உறுதி.
செலுத்துகின்றோம். சீமான் தம்பிகள் செலுத்துகின்றோம். வாழிய வாழிய வாழியவே. புகழ் வாழியவே. வாழிய வாழியவே. புகழ் வாழியவே. நாம் தமிழர். நாம் தமிழர். நாம் தமிழர்.